ஹாய் கைஸ், சின்ன வயசுலேருந்து படிக்கிறோம். ஆனால் 3 சுழினாக்கோ 2 சுழினாக்கோ என்ன வித்தியாசம், எப்படி கண்டுபிடிக்கிறது, எங்கே 3 சுழினா போடுறது 2 சுழினா போடுறதுன்னு ஒரே டவுட்டாக இருக்கா? ஸோ உங்களுக்கான ஷார்ட்கட் தாங்க பார்ப்போம். கசட தப்பற வல்லினம் உங்களுக்கு தெரியும், ஞஞன நமன மெல்லின எழுத்து தெரியும். ஸோ இதை வச்சு தாங்க ஒரு ட்ரிக் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதாவது சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாவோட இணை எழுத்தாக உங்களுக்கு பாருங்கள் இந்த டா வரும். ஸோ அப்போது இந்த டா வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் உங்களுக்கு 3 சுழி நா தாங்க வரும். அதே மாதிரி இந்த 2 சுழி நாவோட இணை எழுத்து இந்த ரா. இந்த 2 சுழி நாவுக்கு பாருங்கள் நன்றி. அப்போ அந்த ராக்கு முன்னாடி 2 சுழி இன்னும் வந்திருக்குல்ல. இது மட்டும் இல்லைங்க, இணை எழுத்து மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா மெல்லினத்துக்கு இணை எழுத்தான வல்லினம் தாங்க பக்கத்தில் வரும். பாருங்கள், மஞ்சள் இருக்கா? ஸோ மஞ்சள் இந்த ஞாவோட இணை எழுத்தான சா வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் ஒரு ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.